வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ என்ன பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நகையை பற்றி தான் பேச போகிறேன். நகை பற்றி என்ன பேச போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடகு கடையில் கொண்டு போய், அடகு கடையில் பேங்க்கில் கொண்டு போய் அடமானமாக வைக்கிறோம்ல நகை, அதை பற்றி தான் பேச போகிறேன். ஒரு அவசர தேவைக்கு போய் வச்சிடுறோம் நகையை. ஒரு வீடு கட்டுறதுக்கோ, இல்லை பிள்ளைங்க படிப்பு செலவுக்கோ, இல்லை திடீர்னு ஏதாச்சும் ஒரு செலவு வந்தால் பெண்களுக்கு வந்து முதல்ல தோன்றது நகை தான் தோணும். இதை போய் வச்சு செலவு பண்ணிக்கிடுவோம், இல்லை கொடுக்க வேண்டியவங்களுக்கு வட்டி கட்டுறவங்களுக்கு கொடுத்துருவோம், அந்த மாதிரி நமக்கு தோணும். ஆமாம் தானேங்க? அப்படி தான் கொண்டு போய் நம்மளை மாதிரி நடுத்தர வர்க்கத்தில் இருக்கவங்க கொண்டு போய் டக்குன்னு போய் அதை போய் அடமானம் வச்சிடுறோம். வச்சுட்டு மாதம் மாதம் வட்டி கட்டி ஒரு முதலும் போட்டு நம்ம திருப்பிட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வந்து ஒரு இடத்துல மட்டும் வாங்க வாங்கலாம், அங்கிட்டு இங்கிட்டு வாங்கி வச்சுருக்கோம். அப்படி இருக்க பட்சத்தில் நான் வட்டி கூட கட்ட முடிய மாட்டேங்குது. பேங்க்கில் கொண்டு வச்சிடுறோம். வச்சுட்டு மாதம் மாதம் வட்டி கட்டிட்டால் பிரச்சனை இல்லை. மொத்தமாக பணம் இருக்கும்போது போய் திருப்பிட்டு வந்துடுவோம். என்னங்க? ஆமாம் ஆமாம் தானேங்க? ஆனால் நம்மக்கிட்ட ஒரு அசால்ட்டு, வருஷத்துக்கு ஒரு தடவை வட்டி கட்டி அதை திரும்ப வச்சுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு தோணுது நம்மளுக்கு. அதனால் அதை அசால்ட்டாக விட்டுறோம். வட்டியும் கட்டுறதில்ல. வருஷத்துக்கு ஒரு தடவை வட்டி கட்டினா போதும் அப்படின்ட்டு அசால்ட்டாக விட்டுறோம். இப்போ நம்மளை அதை என்ன சொல்லிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்கில் வட்டியும் முதலும் சேர்த்து கட்டினா தான் நகையை மீட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. வட்டி மட்டும் கட்டி திருப்ப முடியாது, வட்டியும் முதலும் சேர்த்து கட்டினா தான் திருப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கெல்லாம் பெரிய சாக்கு. ஐயையோ, நம்ம நகையை எப்படிடா திருப்ப போகிறோம் அப்படின்னு ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். திடீர்னு பேங்க்லேருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. நீங்கள் வந்து இத்தனாந்தேதிக்குள்ளே வந்தீங்கன்னா உங்கள் நகைக்கான பணத்தை கட்டிக்கலாம் அப்படின்ட்டு. எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியலை. அந்த நம்பருக்கு உடனே பேங்க்குக்கு ஃபோன் போட்டு கேட்டேன். அந்த சார் சொன்னாங்க, நீங்கள் அந்த அடகு வச்ச தேதியை கணக்கு பண்ணி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டிங்கன்னா வட்டி மட்டும் கட்டினா போதும். டேட்டு முடிஞ்சு வந்தீங்கன்னா ஒரு நா வட்டி முதலும் சேர்த்து தான் கட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ தான் எனக்கு உசுரே வந்தது. வட்டி மட்டும் கட்டினா போதும்டா சாமி அப்படின்ட்டு போய் ஒரு அக்காட்ட வாங்கிட்டு போய் வட்டியை மட்டும் கட்டினேன். ஆனால் ஆனால் பார்த்தீங்கன்னா வட்டி முதலும் சேர்த்து தான் கட்டணும் அப்படிங்கிறது நான் விசாரித்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். பேங்க்லேருந்து முன்னக்கூட்டியே நமக்கு இந்த தகவலை சொல்லவே கிடையாது.
ஆனால் நான் அந்த விவரத்தையும் கேட்டேன். சார், இந்த மாதிரி வட்டி முதலும் கட்ட சொல்கிறாங்க சார், அது எப்படி சார், என்ன சார் செய்யலாம் அப்படின்னு. அந்த சார் சொன்னார், நீங்கள் அதை அந்த டேட்டு முடிஞ்சு வந்தால் தாம்மா கட்டணும், முன்கூட்டியே நாலு நாள் முன்னக்கூட்டியே வந்துட்டிங்கன்னா வட்டி முதலும் கட்ட தேவையில்லை, வட்டி மட்டும் கட்டினீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் இது மாதிரி பேங்க்கில் இப்போ நம்ம நான் நம்ம ஒரு பொருள் வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்ல, இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வருதுப்பா, அதை நீங்கள் வந்து சே என்னென்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு, உங்கள் பொருளை பத்திரப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொன்னால் தானேங்க நமக்கு தெரியும். இது வந்து ஏப்ரல் மாதத்துலேருந்து நடைமுறைக்கு வருதுன்னு சொன்னார் அந்த சார். நான் வட்டி கட்டும்போது கேட்டேன், அப்படி சொன்னாங்க சார் அப்படின்னு கேட்டதுக்கு, அது அடுத்த மாதத்துலேருந்து இன்னும் எங்களுக்கு வந்து ஆர்டர் வரலம்மா, அடுத்த மாதத்துலேருந்து ஆர்டர் வந்துடும் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து நான் இப்போ பேங்க்கில் வந்து நகை அடமானம் வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சொன்னால் தானே அந்த விவரம் தெரியும். இவங்க வ வந்தவங்க வந்தவங்க அது கூட விவரம் தெரிஞ்சு கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் பதில் சொல்கிறாங்க. இதெல்லாம் முன்னக்கூட்டியே சொன்னால் தானேங்க அவங்க பொருளை அவங்க திருப்ப முடியும். நம்ம அது வாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு அந்த ஒரு பொருள் நம்ம வாங்குகிறோம். ம் அதுவும் நம்மள மாதிரி நடுத்தர குடும்பத்துகளுக்கு அது வந்து ஒரு பெரிய சொத்து மாதிரி. இதில் அந்த சாரு இன்னொன்றும் வேறு சொன்னாங்க, மாதம் மாதம் வந்து நீங்கள் இஎம்ஐ கட்டுற மாதிரி கூட கட்டிக்கலாம், வட்டி முதல்ல வட்டி கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் அந்த மாதிரி கட்டிக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஸ்கீமும் வரப்போகுதுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் வந்து பேங்க்கில் வந்து இப்போ நம்மளை மாதிரி வர்ற ஆளுங்களுக்கு தெரியப்படுத்தணும். படித்தவங்க எப்படியாச்சும் அங்கிட்டு இங்கிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவாங்க. படிக்காத மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு சொன்னால் தானே தெரியும். அப்படி வந்துட்டால் ரொம்ப நல்லது. இஎம்ஐ மாதிரி இப்போ நம்ம மாதம் மாதம் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிட்டு இஎம்ஐ கட்டுறோம், அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வரப்போதாம். அந்த மாதிரி வந்தால் எல்லாருமே வந்து அவங்கவுங்க பொருளை மீட்டுக்கலாம். எந்த பொருளுமே அடமானம் வச்ச தங்க நகை பொருள் வந்து மூழ்காத அளவுக்கு அப்படி ஒரு திட்டம் கொண்டு வர போகிறாங்களாம் ரிசர்வ் பேங்க்லேருந்து. அது வந்து பேங்க்காரங்களுக்கு ரொம்பவே நன்றி. ஏழை எளிய மக்கள் வந்து நகையை வந்து மீட்டுக்கிடுவாங்க. அதனால் பேங்க்குக்கு ஒரு ரொம்ப நன்றி தான் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வந்தால் மாதம் மாதம் கட்டுறதுன்னா எப்படினாச்சும் அடித்து பிடிச்சி கட்டி அதை திருப்புறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஏழை மக்களுக்கு அது வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி. ஒரு கிராம்னாலும் அது அவங்களுக்கு ஒல் விலை உயர்ந்தது தான். பேங்க்கில் அடமானம் வச்சுருக்கிற நகையை வந்து இப்போ வந்து அடுத்த மாதத்துக்குள்ள ஏப்ரல் ஏப்ரல் மாதத்துக்குள்ள இந்த திட்டம் வர்றதுக்குள்ளே போய் அடமானம் வச்சுருக்கவங்க, தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்தவங்க தெரிஞ்சுக்கோங்க. வட்டி முதலும் கட்ட முடியாமல் எத்தனையோ பேர் இருப்போம். எல்லாராலுமே வட்டி முதலும் கட்டி திருப்ப முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க போய் என்ன நீங்கள் பேங்க்கில் உங்கள் நகை அடமானம் இருக்குது அப்படின்னா ஃபோன் போட்டு என்ன ஏதுன்னு விவரம் கேட்டுக்கோங்க. சரிங்களா? அது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். Okay okay, bye.